வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நமஸ்காரம். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னன்னா, நான் ஷாப்பிங் போயிட்டு வந்த வீடியோ, அப்புறம் வீட்டில் வந்து ஒரு சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சுருக்கிறேன். ஆஷாட நவராத்திரி கோசம் நம்ம வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்புறம் போயிட்டு சாமி தரிசனம் எல்லாம் பார்த்துட்டு வரப்ப கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கியிருந்தேன் வழியில். இது பார்த்தீங்கன்னா சாமிக்கு போடக்கூடிய சின்ன சின்ன மணி. சரி, மகாலட்சுமி தாயாருக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்திருக்கேன். இந்த மணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. இதெல்லாம் மணி தான், இது நல்லா இருக்குது. இது பார்க்குற இடத்துலலாம் இந்த மாதிரி பொருளெல்லாம் இருந்துச்சுன்னா நான் அப்படியே வாங்கிட்டு வந்துடுவேன் சாமிக்கு. இது வந்து முருகர் கோசம் வாங்கியிருந்தேன். இதோடைய ரேட்டு பார்த்தா இருபத்தஞ்சு ரூபா. நல்லா இது வந்து பவளமணி மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. அதனால் இதுவும் ஒன்று வாங்கியிருந்தேன். அதனால் எங்கெங்கே கோவிலுக்கு போகிறேனோ கோயிலுக்கு போகிற இடத்துலலாம் இந்த மாதிரி பொருளெல்லாம் பார்த்தாலே நான் உடனே வாங்கிடுவேன் சாமிக்கோசம். சரி, சாமி விக்கிரகத்துக்கெலாம் போடுறதுக்கு நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வாங்கிடுவேன் நான். மணியில் பார்த்தீங்கன்னா இத்தனை மணி தான் வாங்கியிருக்கிறோம். இந்த கிளியும் வந்து வாராகி கோசம் வாங்கியிருந்தேன். தாயாருக்கு நம்ம அலங்காரம் பண்ணுவோம் இல்லையா, அப்போ ஒரு நாள் அலங்காரத்தில் இந்த கிளி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இந்த சுங்கு பார்த்தீங்கன்னா அந்த சுங்கு வாங்கியிருந்தேன் நான் தாயாருக்கு ஜடையில் வைக்கிறதுக்கோசம். நம்மக்கிட்ட ஏற்கனவே ஒரு சுங்கு இருக்குது, ஆனால் இது நல்லா மணி மணியாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுங்கும் வாங்கியிருந்தேன். அப்புறமா இது வந்து வளையல் வாங்கியிருந்தேன். வளையல் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர் வாங்கியிருந்தேன். பச்சை கலரு, அப்புறம் மெரூன், அப்புறம் வந்து ராமா ப்ளூ. இந்த மூணு கலர் வாங்கியிருந்தேன். இது ஒன்று ஒன்றுமே ரெண்டு ரெண்டு டசன். இது ரெண்டு டசனு. அப்புறம் மெரூனில் ரெண்டு டசன் வாங்கியிருந்தேன். இதெல்லாம் வந்து நவராத்திரி கோசம் வாங்கியிருக்கேன், ஆஷாட நவராத்திரி கோசம். இதுவும் வந்து க்ரீன் கலரில் இதுவும் ஒரு ரெண்டு டசன் வளையல் இது.
இந்த கிரீடம் பார்த்தீங்கன்னா நான் தாய் வாராகி கோசம் வாங்கியிருந்தேன். இது பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. கிரீடத்துக்கு மேலே வந்து ஒரு நாகம், அப்புறம் வந்து பிறை. இது ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு இது. அதனால இந்த ஆஷாட நவராத்திரிக்கு தாயாருக்கு இந்த கிரீடம் வாங்கியிருக்கேன். இந்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நான் மயிலாப்பூரில் தான் வாங்கியிருந்தேன். நீங்களும் இந்த மாதிரி கோவிலுக்கு அந்த மாதிரி போகிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே எந்த பக்கம் திரும்பினாலும் கடைங்க இருக்கும். நம்மளுக்கு சாமிக்கு எதனா தேவை அப்படின்னா அங்கே எல்லா பொருளுமே கிடைக்கும். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலைவாசல்ல இருக்கக்கூடிய இந்த vettiver malai இது போட்டு வந்து ஆறு மாதம் ஆயிடுச்சு. இதோடைய வாசனைன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதனால இதை மறுபடியும் எப்படி புதுப்பிச்சு போடலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த வாசல்ல இருக்க மாலையை வந்து கழட்டிடுறேன் நான். இப்போ நம்ம வாசல்ல இருந்த vettiver malai எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி பூஜை ரூம்லயும் ரெண்டு சைடு போட்டு வச்சிருக்கேன் vettiver malai. இதுவும் போட்டு ஆறு மாசம் ஆயிடுச்சு. இதுலயும் கொஞ்சம் வாசனை கம்மியாயிடுச்சு. அதனால இதையும் நம்ம நல்லா தண்ணியில நனைச்சி நல்லா வாசனையா பண்ணிடலாம் இந்த vettiver மாலையும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாலையெல்லாம் கழட்டி எடுத்துட்டு வந்து இப்போ ஒரு பகுட்டியில போட்டுட்டு முதல்ல தண்ணியில போட்டு நல்லா அலசிக்கலாம். நல்லா வெளியிலேயே எடுத்துட்டு வந்துட்டேன். நல்லா தண்ணியை ஊற்றி ஒரு ரெண்டு டைம் அலசினாலே போதும், அதுலேருந்து தூசி எல்லாம் அப்படியே வந்துடும். அதே மாதிரி புதுசாக வாங்கிட்டு வந்தால் கூட தண்ணியில் நனைச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தண்ணியெல்லாம் நல்லா இருந்த பிறகு அதுக்கப்புறமா கூட வாசலில் போடலாம். நல்ல வாசனை நல்லா இருக்கும். புதுசாக வாங்கிட்டு வரப்போ அதே மாதிரி செய்யலாம். அதே மாதிரி போட்டுட்டு நல்லா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு கூட இதே மாதிரி மறுபடியும் நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு இப்போ இதில் என்னென்ன வாசனை பொருட்கள் போட்டு மறுபடியும் அலச போகிறன்றதை பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா மாலையை நல்லா அலசிக்கிறேன். அலசந்துலே தெரியும் அதுலேருந்து அந்த நம்ம விளக்கெலாம் ஏற்றுவோம் இல்லையா, கற்பூரம்லாம் காட்டுவோம், கறியெலாம் வந்து படிஞ்சிரும் மாலையில். அது இப்படி அலசுறப்போ அந்த கறியெல்லாம் கூட வந்துடுது பாருங்க. இது மாலை ஏதாச்சும் வீணாகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஆகாது. vettiver malai தண்ணியில் நனைச்சி போட்டாலே நல்லா நறுமணத்தோடு இருக்கும். இப்போ இதை நான் வந்து ஒரு அலசு அலசிட்டேன் நான். இப்போ அப்படியே எடுத்து தண்ணி இருட்டும் அப்படி போட்டு அப்புறம் இன்னொரு மாலையும் அலசிக்கிறேன். இந்த ரெண்டு மாலை வந்து பூஜை ரூமில் மாட்டி வச்சுருந்தேன்.
இப்போ அலசிட்டோமா, ரெண்டு வாட்டி அலசியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எவ்வளோ அழுக்காக வந்திருக்கு பாருங்க. அந்த கற்பூரத்தோடைய புகை அதெல்லாம் படிஞ்சு இந்த vettiver malai அலசினோன்னா இவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்க. இப்போ பகுதியில் வந்து பகுதியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் தண்ணி புது தண்ணி பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அலச அலசிட்டோம். இப்போ வந்து இந்த பகுதியில் அரை பகுதி தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டாவது அலசு அலச போகிறோம். அதுக்கு இப்போது என்னென்ன வாசனை பொருளெல்லாம் சேர்த்துக்கலான்னு பார்த்தோம்னா பன்னீர் பன்னீர் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் அடுத்ததாக போட போகிறது ஜவ்வாது. ஜவ்வாது இந்த மாதிரி பாட்டிலில் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த ஜவ்வாதும் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்போ தண்ணியில் போட்டுடுறேன். அடுத்ததாக வந்து கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் அதுவும் கடையில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையிலே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கஸ்தூரி மஞ்சளும் நல்ல வாசனையாக இருக்கும். அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், இது வந்து பச்சை கற்பூரம். இதையும் நல்லா நுணுக்கி கையிலே உடைச்சோம்னாலே நல்லா மாவாட்டம் ஆகிடும். இதுவும் நல்லா நுணுக்கி இதையும் தண்ணியில் போட்டு நல்லா கலக்கிடலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இப்போ கலந்து விட்டுக்குவோம். இப்போ இந்த தண்ணியில் நம்ம இந்த வாசனை பொருளெல்லாம் போட்டு கலந்தோம் இல்லையா? இப்போ இந்த பூஜை ரூமுக்கு மாலை வந்து எடுத்து அலசி வச்சோம் இல்லையா? இந்த மாலையை முதல்ல போட்டு நல்லா இப்படி அலசிடலாம். இப்பயே நல்ல ஒரு நறுமணத்தோட நல்லா இருக்குது வாசனை. இப்போ இது இந்த அலசே போதும். இப்போ இதை அப்படியே ஒரு சேரில் போட்டு கொஞ்ச நேரம் தண்ணி இருந்துடுச்சுன்னா போதும். அப்புறம் எடுத்து நம்ம வாசல் நம்மளாம் மாட்டிக்கலாம். நல்லா வாசனை அப்படியே நல்ல வாசனையாக இருக்குது மாலை. அப்படியே புதுசு மாதிரி ஆயிடுச்சு. புதுசில் நம்ம எப்படி வாங்கி போட்டோமோ அதே மாதிரி நல்லா புதுசாக இருக்குது மாலை. இந்த மாதிரி நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் கூட செய்யலாம். இந்த மாலையை எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கடையிலலாம் சொல்கிறாங்க அஞ்சு வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம், அப்படியே தூக்கிலாம் போட தேவையில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் பண்ணி நம்ம போட்டுக்கிட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும் மாலை.
அப்படியே ஒரு சேர் மேலே போட்டுடலாம். தண்ணி நல்லா இருக்கட்டும் கொஞ்ச நேரம். அலசன தண்ணியெல்லாம் நான் வந்து செடியில் ஊற்றிடுறேன். மருதாணி செடி, செம்பருத்தி செடி, இங்கே பார்த்தீங்கன்னா ரோஜா செடி கூட இருக்குது. அப்படியே இதில் தண்ணியில் ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லி செடியில் ஊற்றிட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். செம்பருத்தி பார்த்தோம்னா செடியில் நிறைய இருக்குது. இது காலையிலே கிள்ளி இருக்கணும், கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. பார்த்தா நிறைய பூ பூத்துருக்கு. சரி, இதுக்கப்புறம் விட்டோம்னா வெயிலில் வந்து பூவெல்லாம் காஞ்சிரும். அதனால் இப்பயே பறிச்சிட்டோம்னா அப்புறம் சாமிக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இன்னைக்கு செம்பருத்தி இவ்வளோ செம்பருத்தி பூத்துருக்கு, எல்லாம் கிள்ளியாச்சு, பூஜைக்கு எடுத்துகிட்டு போகலாம். குருவி வந்து கூண்டு கட்டியிருக்கு. ஏற்கனவே வந்து மல்லிப்பூ செடியிலேயே ரெண்டு வாட்டி கூண்டு கட்டினாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி எல்லாம் குழந்தையோட கூட்டிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ இவங்க வந்து மூணாவது ஃபேமிலி வந்திருக்காங்க. இவங்க வந்து நம்ம மருதாணி செடியிலேயே கூண்டு வச்சிருக்காங்க. ரெண்டு குருவி இருக்கு அதுல. இவங்க வந்து மருதாணி செடியில கூண்டு கட்டினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பார்ப்போம் எத்தனை குழந்தைங்க பிறந்து நம்ம வீட்டுல இருந்து இட்டுன்னு போறாங்க அப்படின்றத. நம்ம இன்னைக்கு வெஜிடபிள் ரைஸ் செய்யலாம் அப்படின்ட்டு, அதனால மாடியில் கொஞ்சம் புதினா வச்சுருக்கேன் தொட்டிலலாம். அதனால் கொஞ்சம் புதினாவை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஏற்கனவே கிள்ளிட்டேன் நான் அதுக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. இப்போ மறுபடியும் கொஞ்சம் இருக்குது, எடுத்துக்கலாம், ஒரு பிடி இருந்தாலே போதும் அப்படின்ட்டு. கொஞ்சம் ரொம்ப வெயில் அடிக்கவோ வெயிலில் கொஞ்சம் காஞ்சிட்டாங்க எல்லாரும். போதும், இதுவே போதும் வெஜிடபிள் ரைஸ்க்கு. குருவுக்கு என்ன கோவம், என்னடா கோவம், பேசாம படுக்கிற கம்முன்னு இருடா, படு. ஏன்பா? அந்த செடியோடைய பேர் வந்து சர்வசுகந்தி. இது வந்து பட்டை லவங்கவுடைய லீஃப் மாதிரி இருக்கும் அது. இது வந்து பிரிஞ்சி சாதம், குருமா குழம்புக்கெல்லாம் நான் யூஸ் பண்ணிப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஏலக்காய் மணம் இருக்கும் இதில், பட்டை லவங்கத்தோடைய அந்த மணம் இருக்கும் அந்த செடியில். இது வந்து சின்னதாக தான் வச்சேன், இப்போ நல்லா தழைஞ்சு நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. இப்போ இதுலேருந்து எடுத்துகிட்டு போய் தான் நான் வந்து வெஜிடபிள் ரைஸ் செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு லீஃப் இது எடுத்துக்கலான்னு இருக்கேன்.
இந்த கூண்டெல்லாம் பார்த்தோம்னா போன வாட்டி வந்து குருவி வந்து கூண்டு கட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கூண்டும் இருக்குது. இதுலேயும் வந்து குருவிலாம் கூண்டு கட்டிட்டு அவங்க குழந்தையோடைய ஃபேமிலியோடு கிளம்பிட்டாங்க. வெறும் கூண்டு மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து யாரும் வந்து கூண்டுலாம் கட்டல. நம்ம மருதாணி செடியில் தான் அடுத்த கூண்டு கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம வெஜிடபிள் ரைஸ் செய்யறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு குக்கர் வச்சுருக்கேன் நான். குக்கரில் வந்து இப்போது ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து பட்டை போட்டுக்கிறேன், நட்சத்திரப்பூ, அப்புறம் லவங்கம், ஏலக்காய், சோம்பு. நம்ம வீட்டில் இருந்து கிள்ளிட்டு வந்தோம் இல்லையா சர்வ சுகந்தி, அந்த லீஃபும் வந்து ரெண்டு போட்டுறேன். அதோட வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்குது. அதோட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் ஃப்ரீயாக இருக்கிற டைம்லேயே வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைச்சி வச்சுருவேன். ஏன்னா அப்போ தான் டக்குன்னு ஏன்னா ஒரு வேலை செய்கிறப்ப சீக்கிரமாக சமையலுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு. இதில் நான் என்னென்ன காய்கறி சேர்க்க போகிறேன்னா கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் உருளைக்கிழங்கு. இப்போ அடுத்ததாக என்ன காய் சேர்க்க போகிறேன்னா இது வந்து பலாக்காய். இந்த பலாக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே அரிஞ்சிட்டு இதில் நான் உப்பு, அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா பெரிய பெரிய துண்டாக போட்டிருக்கேன். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அக்கா இதை வந்து குருமா குழம்பு வைங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. குருமா குழம்பு தான் வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன் சிஸ்டர். ஆனால் வந்து சரி இது வெஜிடபிள் ரைஸுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இது தயார் பண்ணலாம் அப்படின்ட்டு. அடுத்த டைம் கிடைக்கிறப்போ நான் வந்து குருமா குழம்பு தான் வைக்க போகிறேன் நீங்கள் சொன்ன மாதிரி. அரிசி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஊற வச்சு கழுவி இந்த பாஸ்மதி ரைஸ் தான் இன்னைக்கு யூஸ் பண்ணுறேன் அதுக்கு, வெஜிடபிள் ரைஸ்க்கு. அரிசிலாம் போட்டுட்டோம். அரிசி போட்டுட்டு தண்ணி திட்டமான அளவு தண்ணி வச்சு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ அப்படியே டம் போட்டு மூடிடுறேன் நான். வெஜ்ஜி ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. இது மேலே ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். வெஜ்ஜி ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு தயிர் பச்சடி தான் செஞ்சுருக்கேன். புது சட்டியில் வந்து கத்திரிக்காய் தொக்கு செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நேரம் இல்லை, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால் சிம்பிளாக தயிர் பச்சடி தான் செஞ்சு வச்சுட்டேன்.
பூஜை ரூம் டூர் பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்கீங்க. இப்போ வந்து இந்த நவராத்திரி இந்த மாதிரி பூஜைலாம் வர்றதுனால நான் கொஞ்சம் வேலையாக இருக்கிறேன் நான். ஏன்னா பூஜை ரூம் டூருன்றது ரொம்ப லாங் வீடியோவாக கொடுக்கணும். எல்லாத்தையும் பற்றியும் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சொல்லி தான் அந்த மாதிரி பூஜை ரூம் டூர் கொடுக்கணும். அதனால் வந்து கொஞ்சம் வேலையாக இருக்கேன் நான். கண்டிப்பாக வந்து பூஜை ரூம் டூர் வந்து நான் கொடுக்குறேன். இப்போ வாசலுக்கு போடுற மாலையும் பார்த்தீங்கன்னா நல்லா புது மாலை மாதிரி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக இருக்குது. புதுசாக வாங்குறப்ப எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கு மாலை. இப்போ நான் இதை வாசலில் மாட்டிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.